THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த் தன்னுடைய மனைவி அபிராமியை பங்குதாரர்களாக வைத்து ஈசன் புரொடக்ஷன்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வந்தார். அந்த நிறுவனம் மூலம் ஜெகஜால கில்லாடி என்கிற படத்தை தயாரித்து அந்த படத்தில் விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ் ஆகியோர் ஹீரோ ஹீரோயினாக நடித்திருந்தனர். இந்த படத்தை தயாரிப்பதற்காக தனபாகியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடமிருந்து ரூபாய் மூன்று கோடியே எழுபத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கடன் வாங்கியிருக்கிறார்கள். இந்த கடனை முப்பது சதவீதம் வட்டியுடன் திருப்பிக் கொடுப்பதாக துஷ்யந்த் மற்றும் அவரது மனைவி அபிராமி இருவரும் உறுதியளித்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தார்கள். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாததால் இந்த விவகாரத்தில் தீர்வு காணும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரனை மத்தியஸ்தராக நியமித்து உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவின் பேரில் விசாரணை நடத்திய ரவீந்திரன் கடன் தொகையை வட்டியுடன் சேர்த்து ஒன்பது கோடியே இரண்டு லட்சத்தி நாற்பது ஆயிரம் ரூபாயை வசூலிக்க ஏதுவாக ஜெகஜால கில்லாடி படத்தின் அனைத்து உரிமைகளையும் தனபாகியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடம் ஒப்படைக்கும்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் உத்தரவிட்டார். அந்த உத்தரவின் பேரில் படத்தின் அனைத்து உரிமைகளையும் வழங்க கோரிய போது படம் முழுமையடையவில்லை என தயாரிப்பு தரப்பு கூறியதால் சிவாஜி கணேசனின் வீட்டை ஏலத்தில் விடவும் ஜப்தி செய்யவும் தனபாகியம் நிறுவனம் சார்பில் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை மார்ச் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.